வணக்கம். மாநில வேளாண்மை விரிவாக்க மேலாண்மை நிலையம் Kudumiyanmalai வழங்கும் தினம் ஒரு தொழில்நுட்ப செய்தி. இத்தொழில்நுட்ப செய்தியில் இன்று நாம் காணவிருப்பது இயந்திர பருத்தி சாகுபடி தொழில்நுட்பங்கள். ரகம் கோ பதினேழு ஆகும். இது நூற்றி இருபத்தி ஐந்து முதல் நூற்றி முப்பத்தி நாட்கள் வரை வளரக்கூடியவை. தொண்ணூறுக்கு பதினைந்து சென்டிமீட்டர் இடைவெளியில் அனைத்து இயந்திரங்களையும் சுலபமாக இயக்கலாம். ஒரு ஹெக்டருக்கு நாலு கிலோ காற்றால் துல்லியமாக விதைக்கும் கருவி கொண்டு நாற்பத்தி ஐந்து நிமிடத்தில் ஒரு ஏக்கர் விதைக்கலாம். ரசாயன கட்டுப்பாடு முறையில் நட்ட மூன்று நாட்களுக்குள் பெண்டிமெத்தலின் ஒரு ஏக்கருக்கு இரநூத்தி எண்பது மில்லி தெளிக்க வேண்டும். இதைத் தொடர்ந்து களைகள் இரண்டு முதல் மூன்று இலைகள் உள்ள பருவத்தில் பைரித்ரிரோபக் சோடியம் ஒரு ஏக்கருக்கு இரநூத்தி ஐம்பது முதல் முந்நூறு மில்லி கொண்டு கட்டுப்படுத்தலாம். இயந்திர கட்டுப்பாடு முறையின் மூலம் இருபத்தி ஐந்தாம் மற்றும் நாற்பதாம் நாளில் விசை களையெடுப்பான் பயன்படுத்தியும் களைகளை கட்டுப்படுத்தலாம். மெபிக்வாட் குளோரைட் விதைத்த நாற்பத்தி ஐந்தாம் மற்றும் அறுபதாம் நாட்களில் தெளிப்பதன் மூலம் பருத்தியின் வளர்ச்சியை கட்டுப்படுத்தலாம். டிராக்கர் டிராக்டருடன் இயங்கும் கிடைமட்ட தெளிப்பான் மூலம் பூச்சிக்கொல்லிகள் தெளிக்கலாம். இயந்திரம் மூலம் அறுவடை செய்வதற்கு அறுவடைக்கு பதினைந்து நாள் முன்னர் இலை உதிர்ப்பான் அடித்து இலைகளை உதிர செய்ய வேண்டும். இயந்திர அறுவடை மூலம் ஒரே நேரத்தில் நாற்பத்தி ஐந்து நிமிடத்தில் ஒரு ஏக்கர் அறுவடை செய்யலாம். இத்தொழில்நுட்பத்தினை பயன்படுத்தி விவசாய பெருமக்கள் பயனடைந்திடுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. நன்றி.